Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், என் நிமித்தம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் நிமித்தம் உங்களுடைய சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமாங்க, கர்த்தர் உங்களை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, உங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் கணவனை ஆசீர்வதிக்கிறார், உங்கள் மனைவியை ஆசீர்வதிக்கிறார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், உங்களோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் நிமித்தம் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.